அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தவெக நிர்வாகிகள் விடுதலை, அவங்க வந்து காவல் நீடிப்புலாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் லட்டெல்லாம் கொடுத்து கொண்டாடிட்டு இருக்கிறானுங்க இந்த கிறுக்கு பசங்க. இந்த புசியானெல்லாம் பல நாள் பதுங்கிட்டு கிடந்தான். அந்த ஆள் வண்டியில் வந்து பனையூர் கதவை திறந்து உள்ளே போய் எல்லாம் சிரித்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறானுங்க. அந்த வக்கீலுங்கெல்லாம் சேர்ந்துட்டு லட்டை கொடுத்து கொண்டாடுறானுங்க. கேட்டால் நாங்கள் துக்கமாகறோம், சாப்பிடலை, தண்ணி குடிக்கலை, பாருங்க நாங்கள் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தானுங்க. நாங்கள் அந்த துக்கத்துலேருந்தே மீளலைங்க. எங்கள் உறவுகள் இறந்துட்டாங்க, நாங்கள் ரொம்ப மனவேதனையில் இருக்கிறோம் ஆண்டவரே, எங்களால் வெளியில் வந்து பேச முடியாத ஆண்டவரே, நாங்கள் என்ன பாவம் செய்தோம், மக்களுக்கு நல்லது செய்தாலும் நாங்கள் வந்தோம், எங்களை ஏன் இவ்வளவு தூரம் நசுக்கி பிதுக்குது இந்த திமுக, நாற்பத்தோரு பேர் இறப்புக்கு காரணம் இந்த திமுக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. மன வேதனையில் இருக்கிறோம் நாங்கள். சாப்பிடல, தூங்கலை, பல்லு வளர்க்கல, கக்கா போகல, முச்சா போகல, நாங்கள் ஒரே இடத்துல பிரீஸாகி அப்படியே நின்றுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எப்படி பேசுறதுனே தெரியல. ஏன்டா பைத்தியங்களா, ஏன் ஏன்டா அப்படி இருக்கிறீங்கெல்லாம்? ஒரு பொய் பேசுங்கன்னா அதை பொருத்தமாக பேசுங்க. ஒருத்தன் என்னடானா நாங்கள் பதினாறு நாள் காரியம் முடிகிற அளவுக்கு வாயை திறக்கக்கூடாதுன்னா விளையாட்டு போட்டிக்கு வெளிநாடு போயிட்டு வந்துருக்கிறோம். என்னடா மனநிலைமையில இருக்கிறீங்க எல்லாம்? அதிகபட்சமாக உங்கள்கிட்ட கேட்டது என்ன? சரி விடு, ஏதோ நடந்து போச்சு, கூட்ட நெரிசலில் இறந்துட்டாங்க, நீ தப்பிச்சு ஓடிட்டடா பைத்தியம். அட இறந்தவருக்கு கூட போய் நிற்கலைன்னா பரவாயில்ல, இந்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற உங்க தவெக தொண்டர்கள் அந்த இறந்த நாற்பத்தோரு பேருக்கு ஒத்த ரூபாடா, ஒத்த ரூபா மெழுகுவர்த்தி வாங்கி ஒரு கண்ணீர் அஞ்சலி செலுத்தலையான்னு கேட்டோம். எல்லாருமே அதை பேசினாங்க. இப்போ வந்துங்க தமிழ்நாடு முழுவதும் இறந்தவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துங்கள் தொண்டர்களே அப்படின்னு இந்த கிறுக்கு பாயன் வந்து சொல்லியிருக்கிறான். ஏன்னா இதை அன்னைக்கு பண்ணியிருக்கணும். இவனுங்க ஏதோ ஒன்று பண்றானுங்க, கோமாளித்தனம். இவங்க ஆனால் ஏதோ ஒரு கோமாளித்தனம் பண்றானுங்க. இவங்களை சாதாரணமாக விடக்கூடாது. திமுக எப்படி நம்ம ஈழ சொந்தங்கள் சாவலை, எப்படி சாவலை ஒரு பிண அரசியல் செய்து அதில் நாற்காலி போட்டு உக்காந்தாங்க பாரு பதவிக்காக, அதை அப்படியே அப்படியே இவனுங்க பண்றானுங்க தாவகக்காரனுங்க. இந்த தற்குறி தமிழக வெற்றி கழகத்தெல்லாம் விட்டு வைக்கலாமா? நீ யோசிச்சு பாருங்க. அங்கே இறந்துட்டாங்க, போய் பக்கத்துல நிற்க வக்கில்ல துப்பு இல்ல, கோலத்தனமா ஓடி ஒளிஞ்சிட்டான் ஒரு தலைவன். தொண்டர்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஓடி ஒளிஞ்சிட்டானுங்க. அப்பெல்லாம் எந்த வாயும் திறக்கலைங்க. ஏங்க இப்ப சிபிஐக்கு மாற்றிட்டாங்கன்னு உடனே இவனுங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு கும்மால் அடிக்கிறானுங்க, லட்டு கொடுத்து கொண்டாடுறானுங்க. டேய், இறந்த குடும்பம் கிட்டத்தட்ட பதினாறு நாளாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க எப்படி நின்றுட்டு இருக்கிறாங்க. நேரில் போய் பேசுறதுக்கு வக்கு இல்லை, எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால நாங்கள் போகலன்னு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் நாங்கள் அங்கே போய் பார்க்கணுன்னா எங்களுக்கு தனி பாதுகாப்பு வேணும், இந்த இந்த போலீஸெல்லாம் எங்களுக்கு பத்தாது, இந்திய இராணுவத்தையும் அனுப்புங்க, நான் போகிற அந்த கரூருக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை எனக்கு தனி தடம் வேணும், என் காருக்கு முன்னால் ஒரு பத்து பின்னால் ஒரு பத்து பாதுகாப்பட வாகனம் வரணும், ஒரு கிலோமீட்டருக்கு பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகிறோம்னா அவங்கள பார்க்குறப்ப ஒரு கிலோமீட்டருக்கு என்னோட ரசிகர்களே வந்துடக்கூடாது, அவங்க நெருங்கிடக்கூடாதுன்னா பைத்தியம்டா அவன். உண்மையாலுமே அவன் பைத்தியம். அப்படி நிபந்தனை வச்சான். பாதிக்கப்பட்ட மக்கள்ல வீடியோ காலில் பேசுகிறான், வீடியோ காலில், அதுவும் பக்கத்தில் இல்லை, இவ்வளோ தூரத்தில் காட்டுறாங்க. ஏன்டா பக்கத்துல இருந்து காட்டினா என்ன ஆகி போயிடும்? ஆ ஐயோ ஐயோ இவனுங்கள மாதிரி மோசமான அரசியல் செய்கிறோம் நம்ம பார்த்ததே இல்லை. அப்படியே திமுக எப்படி நீங்கள் கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து காலகட்டத்தில் பார்த்தீங்களோ அப்படியே ஜெராக்ஸ் அடிச்ச மாதிரி இவனுக்கு வந்து நிற்கிறானுங்க. ஒரு இறந்து போயிட்டாங்க நம்ம கூட்டத்துக்கு வந்து தான், அது ஏதோ சதியோ ஒரு கருமமோ, ஆனால் பாதிக்கப்பட்டாங்கல்ல நம்மளை பார்க்க வந்தீங்க, அவங்க பக்கத்தில் அந்த இறந்து போயிட்டாங்கல்ல அவங்க கூட பக்கத்தில் சரி ஒரு ரெண்டு நாள் கழித்து அந்த குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்லலாம், உங்களை பார்க்க தானே வந்தாங்க, எல்லாம் கூலி வேலைக்கு போகிறவங்க தானே, திடீர்னு ஒரு மரணம் ஆயிடுச்சு, அவங்க எங்கே காசு வச்சுருந்துருப்பாங்க? அடக்கம் பண்ணுறதுக்கு கூட அவங்ககிட்ட காசு இருந்திருக்காதுடா, கூலி வேலைக்கு போகிறவங்க. சில தாயெல்லாம் கதறாங்க, அந்த தாய்க்கு பார்வை இல்லை, இல்லை கூலி வேலைக்கு போடுறவங்க. அவங்க இறுதி சடங்குக்காக ஒரு ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா கொடுத்து என்னடா ஆகி போயிடும். உச்சத்திலிருந்து வந்தனா உச்சத்திலிருந்து வந்தனா அட மயிரை புடுங்கி கூலி வேலைக்கு போறவங்க தானே உன்னை பார்க்க வந்தாங்க, இறந்துட்டாங்க, ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்து இறுதிச் சடங்கை பாருங்கம்மான்னு சொல்லாமல்ல. ஒரு குடும்பத்தில் குடும்ப தலைவியும் ரெண்டு குழந்தையும் இறந்த கணவர் இருப்பார்ல, அவர் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பார். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க வக்குக்குதாடா உங்களுக்கெல்லாம். பாதிக்கப்பட்டவங்களை விட்டுட்டு வந்து பனையூரில் பதுங்கிட்டு இன்னைக்கு இவனுங்க நீதி வெல்லுமா கட்டி முடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிறாங்க. மாலையெல்லாம் போட்டு புசியானதுக்கு வரவேற்பு, பயங்கரமான வரவேற்பு, லட்டெல்லாம் ஊட்டுறாங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க, ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்க மனவேதனையோடு இருக்கிறோம், எங்களால் முடியல, நாங்கள் துக்கத்துலேருந்தே மீளலை அப்படின்னு சொல்றதை நம்புறீங்களா? இப்போ புரியுதுங்களா இவனுங்க எவ்வளோ பெரிய கேடு கெட்ட அரசியல் செய்கிறானுங்கன்னு நினைச்சு பாருங்க. இவன் குடும்பத்தில் எங்கள் ஆத்தா மனைவி எங்கள் அப்பன் பிள்ளை எவனாவது செத்து இருந்தா இப்படிதான் இருப்பானுங்களா சொல்லுங்களா? அதில் இந்த புசியானது இந்த எல்லாத்தையும் வலிச்சுக்கின்னு சிரிச்சு மூஞ்சிட்டே சுற்றிக்கின்னு போவான். இப்படி vijay ஃபோட்டோ வச்சுக்கிட்டு சாப்பாடு போடுறப்பெல்லாம் பார்த்துக்கோங்க இதான் எங்கள் தளபதி அப்படின்னு சந்தோஷமா தெரிஞ்சுட்டு இருப்பான். இன்னைக்கு தாடியெல்லாம் விட்டுக்கின்னு பைத்தியங்க அவன் சேவிங் பண்ண சலூன் கடைக்கு போன கூட நம்மளை போலீஸ் தூக்கிட்டு அவன் ஒரு மன அவனுக்கு ஒரு மனநிலைமை அப்படி பதுங்கி இருக்கிறான். குளிச்சானா பல்லு வளர்க்குறானா ஒன்றும் தெரியல. இப்போ வெளியில் வந்துருக்கிறான்.
இப்போ வெளியில வந்து அந்த சிரிச்சு ஆரவாரத்தோட அவனுக்கு சந்தோஷத்தை பார்த்தீங்களா? அவன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம். இவனுங்களாம் வருத்தப்படுறாங்கன்னு நீங்களும் நம்புறீங்க. இது ஒரு கேடுகட்ட அரசியல். இவன் வந்து தன் பதவிக்காக எத்தனை உயிரையும் வாங்க தயாரா இருப்பான். அவன் மனசுல வந்து ஒரு வெறி, ஒரு பதவி வெறி, நான் தான் இங்க பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணம், இதெல்லாம் நீடிக்காது. இதை நீடிக்கவும் விடக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தமிழர்களும் இதை பார்த்தாவது திருந்துங்க. அவங்க யாரு எப்படி எங்க செத்த என்ன, அது நம்மளுக்கு பிரச்சனை, நம்மளுக்கு தேவையான அரசியலை நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைப்பானுங்க. இது திமுக பண்ற அதே அரசியல் தான் இது. இதான் ஆரம்பத்திலே இதெல்லாம் முளையிலே கிள்ளிடணும். திராவிடத்தை அடிச்சு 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 அந்த கட்டடத்தை அப்படியே விரிசல் விட்டு போய் கிடக்குது பாரு. லைட்டை ஒரு கல்லை உருவுனா அதை கூட்ட ஆரம்பிச்சிடும். அந்த நிலைமையில தான் இப்போ தி திமுக விட்டுட்டு வந்துருக்குறோம். அதே மாதிரி இந்த தாவாக்கா இப்போ ஏன் அரசியல் கனவுக்கு கல் நட்டுருப்பான் பாருங்க கட்டடத்துக்கு, அந்த கல்லை தகர்த்துடணும், பிடிங்கிடணும். இல்லைன்னா திமுக ஆட்சியில் என்னென்ன கொடுமையை சந்திச்சுமோ அதை அப்படியே இவனுங்க பண்ணுவானுங்க. எல்லா திருட்டு பசங்க, அயோக்கிய பசங்க, இவனுங்களாம் நாட்டை காப்பாற்ற வரல, தன்னை காப்பாற்றிக்கணும், தன் பதவியை அடையணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு கோடி கணக்கில் கொள்ளையடிச்சு கொளுத்து போய் நிற்பானுங்க இவனுங்களாம். கொஞ்சம் கூட மக்கள் அரசியல் செய்ய மாட்டானுங்க. மக்களோட வழி தெரியாது. மக்களோட வழி தெரிஞ்சிருந்தா இப்படி சிரிச்சுக்கிட்டு லட்டை ஊட்டிட்டு நின்றுக்க மாட்டானுங்க. வழி தெரிஞ்சிருந்தா இப்படி லட்டை ஊட்டிக்கிட்டு சிரிச்ச முகத்தோட இருக்க மாட்டாங்க. இவனுங்க கேடுகட்ட அரசியல்லாம் ஒழிச்சே தீரணும்.